வணக்கம் மக்களே. இப்போ நான் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோங்க. இன்றைக்கி பௌர்ணமி, ஆவணி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு அந்த கோவிலில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நடு இரவு 12 மணிக்கு வந்து தீபம் ஏற்றுவாங்க. அதுதான் அங்கே அந்த கோவிலில் வந்து ஸ்பெஷல். ஸோ இன்றைக்கி அங்கே போயிட்டு இந்த தீபம் வந்து எப்படி ஏற்றப்படுது, அந்த கோவிலில் வேறு என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இவர் வந்து என்னுடைய நண்பர் தசரதன். இன்றைக்கி நம்ம கூட இவர் தான் நம்ம கூட வரப்போகிறாரு. இவர் நிறைய தடவை அந்த கோவிலுக்கு போயிருக்காரு. நான் வந்து இது வரைக்கும் அங்கே அந்த கோவிலில் வந்து அந்த பௌர்ணமியை முன்னிட்டோ நடக்கிற அந்த ஒரு தீபத்துக்கு நான் இது வரைக்கும் போனதில்லை. அதனால் இன்றைக்கி நான் வந்து போகிறேன். ஸோ அந்த நிகழ்வு எப்படி நடக்குது அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக காட்டுறேன். இப்போ நாங்கள் வந்து மணி இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 8:30 ஆகுது. ஸோ நைட்டு 12 மணிக்கு தான் அங்கே வந்து தீபம் ஏற்றுவாங்க. இப்போ நான் போகிற வழியில் நின்று தான் உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். ஸோ போயிட்டு அந்த கோவிலில் என்னென்ன மாதிரியான நிகழ்வுலாம் நடக்குது அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி அங்கே இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நல்லா தெரியுது பாருங்கள், பௌர்ணமி நிலவு, மழையும் லைட்டாக தூக்கிட்டே இருக்குங்க. மழையும் தூக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் நல்லா கிளியர் ஸ்கையாக இருக்குது, நிலா தெரியுது.
அமாவாசையில் வந்து பகல் 12 மணிக்கு தீபம் ஏற்றுவாங்க. பௌர்ணமியில் வந்து இரவு 12 மணிக்கு தீபம் ஏற்றுவாங்க அங்கே.
ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிக்கும் அங்கே நடக்கும் vakrakaliyamman கோயிலுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக நடக்கும். vakrakaliyamman.
இப்போ வேறு எப்படி மக்கள் கூட்டம் எப்படி இருக்கும் அங்கே?
அமாவாசையோட பௌர்ணமியில் வந்து கூட்டங்கள் அதிகமாக இருக்கும் நைட்டு.
நைட்டு தான் வருவாங்க.
இப்போ நம்ம மாவட்டத்தில் தென் மாவட்டத்தில் இருந்து தான் அதிகமான பேர் வராங்க அங்கே.
அந்த கோவிலுக்கா?
ஆமாம், ஈரோடு, பவானி, பெருந்துறை இந்த சைடு பக்கம்தான் நிறைய பேர் பஸ்ஸில், ட்ராவல்ஸில் இதெல்லாம் வந்துட்டுருக்காங்க.
ம். ஓ, தனித்தனியாக வண்டி வச்சுக்கிட்டு இப்போ மலையனூர் மாதிரி.
தனித்தனியாக வந்து மலையனூர் மாதிரி வர்றாங்க.
இப்போ வழி எப்படி வரணும் அந்த கோவிலுக்கு வர்றதா இருந்தால்? இப்போ தென் மாவட்டங்கள்லேருந்து வராங்க அப்படின்னா விழுப்புரம் வந்துட்டு
நம்ம விழுப்புரம் வந்துட்டு விழுப்புரத்துலேருந்து என்ன பண்ணுவாங்க, பனையபுரம், பனையபுரம் திருக்கனூர், திருக்கனூர்லேருந்து அப்படி உள்ளே வந்துடுவாங்க அவங்க.
ஆ
அந்த வழி வந்துடுவாங்க.
ஓகே ஓகே. இது வந்து ஓன் வெஹிக்கிளில் வரவங்களுக்கு, கார் அந்த மாதிரி வரவங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் உண்டா இப்போ இந்த மாதிரி?
பஸ் விழுப்புரத்துலேருந்து சிறப்பு பேருந்தும் உண்டு அங்கே பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு கண்டிப்பாக உண்டு.
இந்த பௌர்ணமி நாளில்.
அதேமாரி திருக்கனூர் வந்துட்டாங்கன்னா திருக்கனூர்லேருந்து திருவக்கரைக்கு வந்து ஆட்டோ ஃபெசிலிட்டி நிறையா இருக்குது.
இப்போ பாண்டிச்சேரியிலேருந்து வரவங்க, இப்போ இந்த சைட்லேருந்து வரவங்க, சென்னையிலேருந்து வரவங்களாம் திண்டிவனத்துலேருந்து வந்துட்டு வரலாம்.
சென்னையிலேருந்து
திண்டிவனம் வந்துட்டு
திண்டிவனத்துலேருந்து வரலாம்.
சப்போஸ் நீங்கள் பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா விழுப்புரத்துலேருந்து திருக்கனூர் வழியாக பாண்டி போகிற பஸ்ஸில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கே கேட்டிங்கன்னா இங்கே வந்து இறங்கிடுவீங்க. இங்கே இறங்கிட்டிங்கன்னா அதை போது பாருங்கள் மினி பஸ். இது வந்து திருக்கனூருக்கு போகிறது, அது திருவக்கரைக்கு போகிறதாங்க. இந்த மாதிரி விசேஷ நாட்களில் அமாவாசை பௌர்ணமியில் இந்த மாதிரி ஸ்பெஷல் பஸ் இங்கேருந்து போகும். இதுதான் நாங்கள் வந்த வழி. மதகடிப்பட்டுலேருந்து வந்தீங்கன்னா இந்த வழியாக வரலாம். அது அந்த சைட்லேருந்து வர்றது விழுப்புரம், இந்த சைட்லேருந்து வர்றது பாண்டிச்சேரி. ஸோ திருவக்கரை ஊருக்கிட்ட வந்தாச்சு. இங்கேருந்து தாங்க இப்போ நம்ம வந்து அந்த சங்கராபரணி ஆறு ஒன்று இருந்தது, அதை தாண்டி இந்த பாலத்தை தாண்டி ஏறி இறங்குனதும் இந்த கோவிலுக்கு போகிற வழி. இது எல்லாமே வெளியூர்லேருந்து வந்தவங்களுடைய பஸ்ஸெலாம் அங்கே நிற்கிது பாருங்கள். வெளியூர்லேருந்து வேன் இல்லை பஸ்ஸில் வந்தீங்கன்னா இங்கேயே வந்து உங்களுக்கு பார்க்கிங் இங்கே வச்சுருக்காங்க. இப்போ கோவில்கிட்ட வந்துட்டோங்க. இது வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டாய்லெட் வசதியெலாம் அங்கே இருக்குது. ஆண்களுக்கு பெண்களுக்கும் தனித்தனியாக டாய்லெட் வசதி இருக்குது. ஸோ டூ வீலர்லாம் இந்த இடத்துல நிறுத்துறாங்க. இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ 9:30 ஆகுது. மழை கொஞ்சம் தூறிக்கிட்டே இருக்கிறதுனால மக்கள் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுதாங்க கோவிலினுடைய முன்பக்கம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. கடைகளில் அம்மனுக்கு சாத்துறதுக்கு தேவையான மாலைகள், எலுமிச்சம்பழ மாலை, பூ மாலை அப்படின்னு எல்லாமே இங்கேயே விற்கப்படுது. நம்ம மலையனூரில் பார்த்துருப்போம், திருநங்கைகள் வந்து அங்கே அந்த திருஷ்டி சுற்றி போட்டு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும். அதே மாதிரி பாங்க இங்கேயும் நடக்குது.
வணக்கம், ஓம் சக்தி. என் பேர் திருநங்கை கல்பனா. நான் இந்த கோவிலில் கிட்டத்தட்ட 20 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா வக்ரஸ்தலம். வக்ரஸ்தலம்னா கோவகத்தினுடைய தோஷங்கள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு சம்பத்தமான இந்த தலம். இந்த தலத்தில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அம்பாளுக்கு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி விளக்கேற்றி வழிபாடு செய்யறது ஒரு பெரிய விசேஷம். அதே மாதிரி இந்த அம்பாளுக்கு தெற்கு திசையில பார்த்தீங்கன்னா சங்கராபரணி நதிக்கரை ஓடுது. அந்த நதிக்கு பேர் நதின்னு சொல்லிட்டு பேரு. அதனால இந்த அம்பாளுக்கு vakrakaliyamman பேர். இந்த அம்பாளுடைய மூலவர் பார்த்தீங்கன்னா சந்திரமௌலீஸ்வரர், 3 முகம் கொண்டவர். வடிவாம்பிகை உடத்தமான இருக்கிறதுனால இந்த இடத்துக்குனுடைய முக்கிய குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தோஷ பரிகாரங்கள் எல்லாம் இங்கே நேரம் ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் நைட்டு 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே மகா ஜோதி ஏற்றுவாங்க. அது ரொம்ப விசேஷம். ஓம் சக்தி.
இதுதாங்க அந்த கோவில் முன்னாடி இருக்க ஒரு பிரதான அந்த தெரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சும்மா வீடு மாதிரி இருக்குது. அங்கேயே வந்து ஒரு சில பேர் ரூம்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி தராங்க தங்குறதுக்கு. ஸோ நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்கன்னா இங்கே ஒரு சில வீடுகள்லேயே அக்காமடேஷன் தராங்க. நீங்கள் அங்கேயே கூட நீங்கள் தங்கி ரிஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் அந்த கோவிலுக்கு வரலாம். சிறப்பு கட்டணமாக வந்து 50 ரூபாய் கட்டணம் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. இதுதாங்க கோவிலினுடைய உள் மண்டபம் இது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வர்றதுக்கு, தரிசனத்துக்கு உள்ளே வர்றதுக்கு ஸோ நிறைய வழிகள் இருக்குங்க. ஸோ 50 ரூபா டோக்கன், 20 ரூபா டோக்கன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கோவில் முன் மண்டபம் வழியாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 50 ரூபா டோக்கனுங்க அது. இன்னும் ஃப்ரீ தர்ஷன் வரணும்னா அப்படி ரொம்ப தூரத்துக்கு போயிட்டு அப்படி சுற்றி வர மாதிரி இருக்குது. இதுதான் அந்த தீபம் ஏற்றப்படுற அந்த கொப்பரை. இது இது வக்ரகாளியம்மனுடைய சன்னதி. இது இந்த 50 ரூபா டோக்கனே பார்த்தீங்கன்னா நிறைய கியூ போயிட்டு தான் போகுது. ஏகப்பட்ட லைன் போட்டு தான் அதுக்கப்புறம் உள்ளார கொண்டு போகிறாங்க. பக்தர்கள் வந்து கொண்டு வர அவங்களுடைய கற்பூரத்தை என்ன பண்ணுறாங்கன்னா அது மேலே அந்த கொப்பரை வந்து அது தீபம் ஏற்றப்படுது இல்லைங்களா, அந்த கொப்பரைக்கு மேலே வந்து தீ கிடசுறாங்க. ஸோ அதை பாருங்கள், அது எல்லாருமே வந்து அந்த அவங்கவுங்க கொண்டு வந்த கற்பூரத்தை மேலே அந்த பில்டிங் மேலே தூக்கி போடுறாங்களா, அவங்க அதை கலெக்ட் பண்ணி அதை அந்த கொப்பரையில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க எல்லோரும் தீபத்தை பார்க்குறதுக்காக முன்னாடியே வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க. மணி இப்போ தான் மணி வந்து 10 ஆகுது. இன்னும் 2 மணி நேரம் இருக்குது தீபம் ஏற்றுறதுக்கு. பாருங்க, கற்பூரம்லாம் கீழே கிடக்கிற கற்பூரத்தெல்லாம் தம்பி பொறுக்கி பொறுக்கி அது மேலே போடுறான். எல்லோரும் அவங்க எடுத்துகிட்டு வர கற்பூரம்லாம் தூக்கி இது மேலே போடுறாங்க. அவங்க அதை வந்து கலெக்ட் பண்ணி மேலே அந்த கொப்பரையில் வச்சுக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தீபத்துக்கும் ஒரு ஒரு வேண்டுதல் இருக்குங்க. ஸோ நிறைய விதமான எண்ணிக்கையில் அங்கே வந்து தீபம் ஏற்றுறாங்க.
வெள்ளை பூசணிக்காய் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் தேங்காய், இந்த மாதிரி நிறைய விதமான விளக்கு ஏற்றி வைத்து இந்த வக்ரகாளி அம்மனை வணங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அம்மனை தரிசனம் பண்ணியாச்சுங்க. எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சிறப்பான தரிசனம் இன்னைக்கு கிடைச்சிது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இரவு 11:45 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் இந்த தீபமானது ஏற்றப்பட போகுது. அதற்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றப்படுற அந்த கொப்பரையை அலங்காரம் பண்ணாங்க. பூ மாலையாலையும் எலுமிச்சம்பழ மாலையாலையும் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. கீழே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நிறைய பேர் கூடி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் ஒரு 11 மணிக்கு இங்கே வந்து உட்காந்து இடம் பிடிச்சிட்டோம். ஏன்னா நிறைய பேர் இந்த இடத்துல வந்து வருவாங்க, கூடுவாங்க அப்படின்றதுனால முன்னாடியே வந்து அந்த இடத்துல உட்காந்துட்டோம். இந்த திருவக்கரையில் பௌர்ணமியை முன்னிட்டு இந்த வக்கரகாளி அம்மனுக்கு ஏற்றப்படுற இந்த தீபமானது முழுக்க முழுக்க கற்பூரத்தினால் தாங்க ஏற்றுறாங்க. ஸோ பக்தர்கள் கொண்டு வர அனைத்து கற்பூரத்தையும் கலெக்ட் பண்ணி அந்த தீப குப்பரையில் போட்டு வைக்கிறாங்க. ஸோ இதை தான் வந்து தீபமாக ஏற்றுறாங்க. இப்போ நீங்கள் அந்த தீபம் எரியும் பொழுது பார்க்கலாம் எவ்வளவு புகையோட எவ்வளோ ஆக்ரோஷமாக அந்த தீபம் எரியுது அப்படின்றது. எல்லா கற்பூரத்தையும் அந்த தீப கொப்பரையில் போட்டு ஃபில் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ அந்த மகா தீபம் ஏற்றுவதற்கு தேவையான அந்த தீபத்தை கீழே இருந்து கொண்டு வந்து அந்த வக்கரகாளியம்மனுடைய கோபுரத்தை ஒரு 3 சுற்று சுற்றி வந்து ஃபைனலாக அந்த தீபத்தை இப்போ ஏற்ற போகிறாங்க. ஸோ அந்த தீபம் மேலே வந்ததுமே ஆக்ரோஷமாக எல்லாரும் ஓம் சக்தி அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பக்தர்களுடைய பெரும் ஆரவாரத்திற்கிடையே திருவக்கரை வக்கரகாளியம்மனுடைய மகாதீபம் இங்கே ஏற்றப்பட்டதுங்க. எவ்வளவு பிரகாசமாக எவ்வளவு ஆக்ரோஷமாக அந்த தீபம் எரியுது பாருங்க. அந்த கோபுரத்துக்கு முன்னாடி இருந்து பார்க்கும்பொழுது அவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்தது அந்த இடம் பார்க்கறதுக்கு. தீப தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே எல்லாரும் கிளம்பிட்டாங்க. கரெக்டாக ஒரு 12:20க்குலாம் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஏகப்பட்ட கூட்டம். ஸோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு தடவை இந்த திருவக்கரை vakrakaliyamman கோவிலில் பௌர்ணமி தோறும் நடக்கிற இந்த சிறப்பு தீபத்தை வந்து தரிசனம் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கும் இந்த வக்கரகாளியம்மனுடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை இந்த கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.